கணித ஆசிரியர் பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய எட்டு மாணவிகளை துஷ்பிரயோகம் பண்ணி அப்ப எவ்வளவு ஒரு கேவலமான செயல் எவ்வளவு மோசமான செயல் அவங்க அந்த பிள்ளைகள் என்ன சொல்றாங்கடா இல்ல முடியாது இதுவும் கூட சுத்தா உங்களோட பஸ்ஸா இது அரசாங்க பேருந்து அப்படிங்கிற மாதிரி கதைக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸ் கதைக்கிறாங்க பலாத்காரமா இறக்கிடு வீடு வந்து சேர்ற வரைக்கும் அவங்களை வந்து சரியா கொள்ளுங்க அவதா நீங்க எக்ஸ்ட்ரா கிளாஸ் அனுப்பினீங்கன்னா ஒரு நாலு மணிக்குள்ள வந்து அஞ்சு மணிக்குள்ள வீட்டை வர்ற மாதிரி கிளாஸ்க்கு அனுப்புங்க எக்ஸ்ட்ரா கிளாஸ் நைட் கிளாஸுக்கு போயிட்டு வந்து திரும்பி வீட்டை போறதெல்லாம் நான் பாக்குறேன் சம்பவங்கள் எல்லாம் ஒருத்தவங்க தவறாக நடக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை நாங்களே உருவாக்கி கொடுக்கணும் அரசாங்கம் பாத்தீங்கன்னா ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வர்றதுக்கு முயற்சி செஞ்சாங்க ஆனா அது சரிவரையில் நடந்த மேலதிக வகுப்பு எக்ஸ்ட்ரா கிளாஸ் எல்லாம் வந்து தேவைப்படாது அதெல்லாம் நுப்பாட்ட போட மாட்டாங்க சின்ன முயற்சிங்க நான் வரல ஏனண்டா இந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம் நான் எல்லா டீச்சர்மரையுமே எல்லா ஆசிரியரையும் நான் தவறு சொல்ல போறது இல்லை நிறைய நல்ல டீச்சர் இருக்கிறாங்க நிறைய நல்ல ஆசிரியர்கள் எல்லாம் இருக்கிறாங்க ஆனா ஒருத்தர் ரெண்டு பேர் செய்யற தவறால எல்லாரோட பெயருமே பாத்தீங்கன்னா கெட்டு போகுது இப்ப பெற்றோர்கள் இலங்கையில இருக்கக்கூடிய பெற்றோர்கள் இதை வந்து முக்கியமாக கவனத்துல எடுத்துக்கொள்ளுங்க என்னண்டா சின்ன பிள்ளைகளோ பெரிய பிள்ளைகளோ பொம்பளை பிள்ளைகளை அனுப்புறீங்க படிக்கிறதுக்கு வந்து ஸ்கூலுக்கு போகாம விட்டு இருக்க முடியாது ஆனா கவனமாக இருக்கணும் அவதானமாக இருக்கணும் இப்ப வந்து யாரையும் நம்ப முடியாது இப்ப நான் நிறைய தடவை வந்து உண்மையாக நடக்கிற சம்பவத்தை நான் சொல்லி கொண்டிருக்கிறேன் இன்றைக்கும் பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய எட்டு மாணவிகளை துஸ்பிரயோகம் பண்ணிருக்காங்க ஒரு கணித டீச்சர் ஒருத்தர் நான் விபரமா சொல்றேன் அதுக்கு முதல் பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கிளாஸ் சொல்லி பாத்தீங்கன்னா நீங்க இப்ப எங்க ஊர்கள் நான் நிறைய இடத்துல பாத்துருக்கேன் எட்டு மணிக்கு ஒன்பது மணிக்கு பத்து மணிக்கு கூட படிச்சு போட்டு பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கிளாஸ் சொல்லி நைட் கிளாஸ்க்கு போயிட்டு வந்து திரும்பி வீட்டை போறதெல்லாம் நான் பாக்குறேன் சோ இந்த சம்பவங்கள் எல்லாம் ஒருத்தவங்க தவறாக நடக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை நாங்களே உருவாக்கி கொடுக்குறோம் முடிஞ்ச அளவுக்கு இந்த அரசாங்கம் பாத்தீங்கன்னா ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வர்றதுக்கு முயற்சி செஞ்சாங்க ஆனா இது சரிவரையில் நடந்த மேலதிக வகுப்பு எக்ஸ்ட்ரா கிளாஸ் எல்லாம் வந்து தேவைப்படாது அதெல்லாம் நுப்பாட்டப்பட மாட்டாங்க ஆனா அது வந்து செய்யல அவங்க சொன்னாங்க சின்ன முயற்சி ஒன்று எடுத்தாங்க நான் சரிவரல ஏனென்றால் இன்றைக்கு பாருங்க உலநர்வையில் ஒரு சிங்கிள் ஏரியா ஒன்று அரலகங்க விலை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஏரியால பாத்தீங்கன்னா ஒரு மெக்ஸ் டீச்சர் கணித ஆசிரியர் பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய எட்டு மாணவிகளை துஷ்பிரயோகம் பண்ணியிருக்கு அப்ப எவ்வளவு ஒரு கேவலமான செயல் எவ்வளவு மோசமான செயல் அப்ப எல்லாரையும் நம்ம தவறு சொல்ல முடியாது எவ்வளவோ நிறைய டீச்சர்ஸ் மாதிரி இருக்கிறாங்க ஆசிரியர்கள் எல்லாம் வந்து நல்ல நல்ல ஆசிரியர்கள் இருக்காங்க சப்பாத்துல வந்து பிள்ளைகளுக்கு சப்பாத்து வாங்கி கொடுப்பாங்க அவங்களோட சொந்த காசுல கொப்பி புத்தகங்கள் வாங்கி கொடுப்பாங்க அன்பா வந்து எல்லா விஷயத்தையுமே சொல்லி கொடுப்பாங்க எவ்வளவோ நல்ல டீச்சர்ஸ் மாதிரி இருக்காங்க என்னுடைய வாழ்க்கையில கூட பாத்தீங்கன்னா மறக்க முடியாத எத்தனையோ ஆசிரியர்கள் இருக்காங்க அவ்வளவு நல்ல மனுஷர்கள் நான் எல்லாம் ஸ்கூல் போகும்போது எல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு ஹெல்மெட் இல்லாம வந்து பஸ் காசு இல்லாம கூட பாத்தீங்கன்னா நான் ரோட்ல நின்று இருக்கேன் ஹெல்மெட் இல்லாண்டா வந்து போலீஸ் பிடிப்பார் ஆனா அதுல அந்த ஸ்கூல்ல படிக்கிற டீச்சர் வந்து ஆசிரியர் மெக்ஸ்ட் டீச்சர் ஒருத்தர் அவர் வந்து சேர என்னண்டா போகும்போது ஹெல்மெட் இல்லாட்டியும் ஏத்தி கொண்டு ஸ்கூலுக்கு கூட்டிக் கொண்டு போய் விடுவேன் அப்படியெல்லாம் நல்ல நல்ல மனசர்கள் இருக்கிறாங்க ஆனா இன்றைக்கு நாங்க வாழ்ற சமுதாயத்துல யார் நல்லவங்க யார் கெட்டவங்க யார நாங்க நம்பலாம் எதுவுமே தெரியாது அதனால நீங்க ஸ்கூலுக்கு அனுப்புனாலும் சரி பிள்ளைகளை எக்ஸ்ட்ரா கிளாஸ் அனுப்பினாலும் சரி கவனமாக நோட் பண்ணுங்க என்ன நடக்குது பிள்ளைகள்ட்ட ஏதாவது மாற்றம் இருக்குதா பிள்ளைகள் ஏதாவது வித்தியாசமா இருக்கிறாங்களா நான் வந்து சந்தேகப்படுங்கன்னு சொல்ல இல்ல நீங்க உங்களோட பிள்ளைகளை இன்னொரு வாழ்க்கையில இந்த எதிர்காலத்தை வந்து அவங்களுக்கு சரியா அமைச்சு கொடுக்கறதுக்கு சரியாக பொறுப்போடு இருங்க அப்படின்னு நான் சொல்றேன் அவங்களுக்கு சரியான நீங்க நீங்கதான் பெற்றோரை தாண்டி வேற யாரும் பாதுகாவல இல்ல பெற்றோரையும் நம்ப முடியாத ஒரு சமூகத்துல நாங்க இருக்கிறோம் அப்ப கவனமாக இருங்க இலங்கையில வாழக்கூடிய மக்களே பெற்றோர்களே உங்களோட பிள்ளைகளை வந்து கவனமாக பாதுகாத்துக் கொள்ளுங்க இன்னைக்கு பாருங்க ஒரு மேக்ஸ் டீச்சர் ஒருத்தர் அதுவும் ஒன்று ரெண்டு இல்ல எட்டு பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய வந்து மாணவிகளை துஸ்பிரயோகம் பண்ணிருக்கு இது வந்து பொலனறவையில அரலகண்டவில அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல பாத்திங்கன்னா நடந்திருக்கு நாளைக்கு எங்க ஏரியால நடக்கும் இப்படி நிறைய சம்பவங்கள் ஒவ்வொரு நாளும் பாத்திங்கன்னா வந்து ஏதோ ஒரு சம்பவம் நடந்து கொண்டிருக்கு நானே நிறைய சம்பவங்கள் நடக்கிற உண்மையான சம்பவத்தை கழிச்சு கொண்டுருக்குறேன் அப்ப தயவு செய்து உங்களோட பிள்ளைகளை வந்து இன்னொருத்தவங்களுக்கு இன்னொரு மிருகத்துக்கு இறையாக்குறதுக்கு சந்தர்ப்பத்தை கொடுக்காது பாடசாலைக்கு அனுப்பினீங்கடா பாதுகாப்பாக்க வீடு வந்து சேர்ற வரைக்கும் அவங்கள வந்து சரியா பாத்து கொள்ளுங்க அவதான் நீங்க எக்ஸ்ட்ரா கிளாஸ்னு சொல்லி அனுப்பினீங்கன்னா ஒரு நாலு மணிக்குள்ள வந்து அஞ்சு மணிக்குள்ள வீட்டை வர்ற மாதிரி கிளாஸ்க்கு அனுப்புங்க ஏழு மணி எட்டு மணி ஒன்பது மணி பத்து மணி பதினோரு மணிக்கெல்லாம் கிளாஸ் முடிச்சிட்டு வீட்டை வர்ற மாதிரி கிளாஸ்க்கு எல்லாம் அனுப்பாதீங்க அப்படி ஒரு படிப்பு தேவையில்லை அப்படி படிப்புக்கெல்லாம் நீங்க அனுப்ப தொடங்கிட்டீங்கடா உங்க புள்ளைகளோட வாழ்க்கை எதிர்காலம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியில இருக்கு ஏன் அப்படி பதினோரு மணி பத்து மணிக்கெல்லாம் வந்து நைட் வந்து எக்ஸ்ட்ரா கிளாஸுக்கு போய் தான் வந்து அந்த பிள்ளைக்கு வந்து படிப்பேற போதா படிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஊக்கம் இருக்கிற பிள்ளையா இருந்துச்சுன்னா வந்து ஒரு எக்ஸ்ட்ரா கிளாஸ்க்கு அனுப்புனா கூட வந்து ஒரு ஒரு ஈவினிங் ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணியோட வீட்டை வரக்கூடிய மாதிரி கிளாஸுக்கு அனுப்புங்க அந்த அளவு தூரம் நீங்க படிக்க வச்சீங்கன்னா அந்த பிள்ளைக்கு வந்து பைத்தியமே புடிச்சிருந்தாப்பா அந்த புள்ளைக்கு கூட வந்து சுதந்திரம் இல்லாம இருக்குமேனு அப்ப கட்டாயம் இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து கவனத்துல எடுத்துக் அதே மாதிரி இன்னமும் ஒரு சபவம் என்னண்டா வந்து ஹெட்டன்ல வந்து பார்த்து நான் ஒரு விஷயம் உண்டு ஒரு அரசாங்க பேருந்து ஒண்டுல படிக்கிற புள்ளைகள் பாத்தீங்கன்னா வந்து சின்ன புள்ளைகள் பெரிய புள்ளைகள் எல்லாம் வந்து ஒரு பேருந்துல வந்து ஹெட்டன்ல வந்து பஸ்ல ஏறுறாங்க பஸ்ல ஏறும் போது அந்த அது உள்ளுக்கு வந்து அந்த டிக்கெட் உடைக்கிற அந்த வேலை செய்றவர் என்ன செய்ற அந்த புள்ளைகளை வந்து இறங்க சொல்றேன் வெளியே போங்க அப்படின்ற அப்ப அந்த புள்ளைகள் வந்து என்னடா வந்து அந்த சீசன் டிக்கெட் சொல்லுவாங்க அதாவது பஸ் டிக்கெட் கொடுத்தா கூட காசு போக முடியும் டிப்போல வந்து ஒரு சின்ன காட் மாதிரிக்கு வாங்கி வச்சு கொள்வோம் நானெல்லாம் படிக்கும் போது வாங்கி வச்சிருக்கிறேன் அப்ப அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறைஞ்ச விலை தான் வரும் இப்ப நான் வாங்கும் போது பாத்தீங்கன்னா நூறு ரூபாய் எவ்வளவு ஒன்னு நினைக்கிறேன் மாசம் ஃபுல்லா போகலாம் அப்ப அது கொஞ்சம் லாபமா இருக்கும் அப்ப கஷ்டப்பட்ட பிள்ளைகள் என்ன செய்வாங்கன்னா அதை வாங்கி வச்சு கொள்வாங்க அப்ப அரசாங்க பேருந்துல போயிட்டு வரும்போது அவங்களுக்கு கொஞ்சம் காசு மிச்சமாகும் அதே மாதிரி மாதம் ஃபுல்லா வந்து ஜோசிக்க இல்லை ஸ்கூலுக்கு போகலாம் பஸ் காசு தேவை அப்படின்னு எல்லாம் ஜோசிக்க தேவையில்லை அப்ப அந்த ஓட்டுநருக்கு காசு வராது தானே டிக்கெட் போவாவுதுதானே அப்ப அதனால பாருங்க இறக்கி விட்டுருக்காங்க அவர் தான் ஜொப்பதான் அவரு செய்யணும் அது வந்து அப்படின்னா அரசாங்கம் இந்த திட்டத்தை வந்து மாத்தனும் அப்ப இவரு என்ன செய்ய கட்டாயப்படுத்தி இறங்க வைக்குது அப்ப அவங்க அந்த புள்ளைகள் என்ன சொல்றாங்கடா இல்ல முடியாது இது உங்க கூட சுத்தா உங்க கூட பஸ்ஸா இது அரசாங்க பேருந்து அப்படின்ற மாதிரி அந்த புள்ளைகள் கதைக்கிறாங்க ஸ்டூடண்ட்ஸ் கதைக்கிறாங்க ஆனா அவர் வந்து இல்ல எந்த பஸ் தான் அப்படின்ற மாதிரி பலாத்காரமா இறக்கி விடுற அப்ப இதுல இன்னொரு விஷயத்தையும் நம்ம கவனிக்க கூடிய வகையில இருந்துச்சு என்னடா இது வந்து கூடுதலா தமிழ் மொழி பேசக்கூடிய மாணவிகளை அந்த சமூகத்துல வாழக்கூடிய படிக்கிற பிள்ளைகளை தான் பாத்தீங்கன்னா இந்த மாதிரிக்கு செய்யறாங்க இப்படி வந்து அந்த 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 பிள்ளைகளை பாத்தீங்கன்னா அந்த பஸ்ல இருந்து இறங்கும் போது தமிழ்ல ஒரு பொடியும் சொல்றாங்க எல்லா பஸ்லயுமே இதை சொன்னா எப்படி நாங்க என்ன செய்யறது அப்படின்ற மாதிரி அப்ப எல்லா பஸ்லயுமே இப்படி இறக்கி இறக்கி விடுறாங்க போல படிக்க போற பிள்ளைகளுக்கு ஒரு படிக்கிறதுக்கு ஒரு பஸ்ல அழகான முறையில வந்து சுதந்திரமா படிக்க போக முடியல ஒரு பஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு பிரச்சனையா இருக்கின்ற பிள்ளை அவங்களோட மனநிலையை யோசிச்சு பாருங்க எப்படி படிப்பாங்க ஏற்கனவே ஒவ்வொரு குடும்பத்திலயும் பல பொருளாதார பிரச்சனை காசு இல்லாம கஷ்டப்பட்ட அம்மா அப்பா உழைச்சுதான் சப்பாத்து வாங்க முடியாம கொப்பி புத்தகம் வாங்க முடியாம யூனிஃபார்ம் தைக்க முடியாம பஸ் காசு இல்லாம இதெல்லாம் கடந்து பல பிரச்சனைகளை படிக்க போவாங்க பஸ்ல போகும்போது கூட பாத்தீங்கன்னா இவ்வளவு சிக்கல் இவ்வளவு பிரச்சனைடா அவங்களோட மனநலம் எப்படி இருக்கும் ஆனா ஒரு நல்ல விஷயம் இந்த அரசாங்கத்தை நாங்க பாராட்டியாகணும் உடனடியாக இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு தான் நடந்திருக்கு போல காலையில இன்றைக்கும் தான் நடந்திருக்கு இன்றைக்கு

சின்ன சின்ன புள்ளைகளுக்கு படிப்புக்கு எந்த அளவுக்கு சுதந்திரம் இருக்கோ அந்த அளவுக்கு தூரம் வந்து அந்த நாடு அழகான நாடா இருக்கு கட்டாயம் இந்த மாதிரியான விஷயத்தை பார்க்கும்போது யாராக இருந்தாலும் குரல் கொடுங்க இதே இன்னும் ரெண்டு மூன்று பிரச்சனைகள் எல்லாம் நடக்குது நான் ரெண்டே ரெண்டு விஷயத்தை தான் விஷயத்தான் கழிச்சினா ஏன்னா ரெண்டுமே படிப்பு சம்பந்தப்பட்ட படிக்கிற பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் அதனால கழிச்சேன் உங்களுக்கு இதுல ஏதாவது பிள்ளைகள் இருக்கு தவறுகள் இருக்கு இல்லாட்டி இதுக்கு என்ன செய்யலாம் உங்களோட கருத்துக்களை நீங்க சொல்லுங்க கட்டாயம் சுவிஸ்ல இருந்து ஜெர்மனில இருந்து டென்மார்க் ஆஹ் கனடால இருந்து பாக்குறீங்க உங்களோட சொந்தங்கள் உங்களோட குடும்பங்கள் யாராவது இலங்கை நாட்டுல இருக்கிறாங்க பள்ளிக்கூடம் போற சின்ன பிள்ளைகள் பெரிய பிள்ளைகள் இருக்கிறாங்கடா அவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி விடுங்க நன்றி உறவுகளே பாய்